இன்றைக்கி நம்ம டீ போடுற டயத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ரிப்பன் பக்கோடா ரெசிபி தாங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நம்ம ஒரு டீ ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாங்க. அதுக்கு நான் ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ரெசிபிலாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபெலாம் பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம ரிப்பன் பக்கோடா எப்படி 10 நிமிஷத்தில் போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. கடலை மாவு எடுத்த கப்பில் கால் கப்புக்கு பச்சரிசி மாவு, இடியாப்பு மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு கலந்து விட்டு உப்பு கரெக்டாக என்னன்னு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சூடெண்ணெய் நல்லா சூடாக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா நம்ம சீவல் போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ரிப்பன் பக்கோடா போடுறதுக்கு. இப்போ இது இருக்கட்டும். நம்ம பிசைஞ்ச மாவு ஒரு 10 நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டு கொடுத்தா தான் மாவு ஊறும்போது நமக்கு எதுவுமே அந்த டிஷ் நல்லா இருக்குங்க. இப்போ இருக்கட்டும். இப்போ நமக்கு எண்ணெயுமே நல்லா சூடாயிடுச்சுங்க. இதை இப்போ நமக்கு போட்டவொடனே நம்ம திருப்ப வேண்டாம், 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ இதை நம்ம இந்த சைடில் திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. வீட்டில் ஒரு டீ கூட நல்லா காரம் முறுன்னு சாப்பிடணும்னு கேட்டால் இந்த மாதிரி வீட்டில் கடலை மாவு இருந்தால் போதுங்க, டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இப்போ நம்மளுடைய ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இதே போல் இப்போ இருக்கிறதையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ இதே போல் நம்ம இருக்கிறதெல்லாம் ரிப்பன் பக்கோடா போட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது மாதிரி டீ போடுற டயத்தில் என்னால் சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுங்க. டக்குன்னு இந்த மாதிரி கடலை மாவு வச்சு ஒரு ரிப்பன் பக்கோடா செஞ்சு கொடுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. நல்லா கருமுறு 2 நாள் ஆனாலும் நல்லா கிறிஸ்பாக இருக்குங்க. இந்த மாதிரி ரெசிபி வேணுன்னா கமெண்டில் கேளுங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.